நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் உயிரினும் மேலாக நேசிக்கிறோமா? இதான் கேள்வி. எந்த ஸ்கேலை வச்சு அளந்து பார்க்கிறது? எத்தனை பெர்சன்டேஜ் நம்ம அவங்கள நேசிக்கிறோம்னு எந்த ஸ்கேலை வச்சு அளந்து பார்க்கிறது? அவங்க சொல்றபடி நம்ம வாழ்றோமான்னு பார்த்தா அளந்து பார்த்துடலாம். இல்ல அழகுக்காக பர்தா கிடையாதுன்னு முடிவு பண்ணா ஜிகு ஜிகு பர்தா இருக்காது. அழகுக்காக ஹிஜாப் போடலைன்னு முடிவு பண்ணா ஆரி ஒர்க் பண்ண ஜிகு ஜிகு கண்ணாடி ஹிஜாப்கள் இருக்காது. அழகுக்காக பர்தா இல்லைன்னு முடிவு பண்ணா எம்ப்ராய்டரி பர்தாக்களும் ஃப்ரீ வச்ச பர்தாக்களும் நிச்சயமா நம்ம போட மாட்டோம். கருத்துணிக்கு தான் போடுவோம் இனிமே. சொர்க்கத்துக்கு தலைவி பாத்திமா நாயகம் அவங்க வீட்டை விட்டு வெளியே வரும்போது மூதாட்டி மாதிரி கிழவி மாதிரி வருவாங்களாம். அடையாளமே அவங்களால கண்டுபிடிக்க முடியாதான். அவங்க சொர்க்கத்துக்கு தலைவி. நம்மெல்லாம் தலைவிக்கு மேல இருக்க போஸ்டிங்க்கு போக போறோம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ரொம்ப கேஷுவலா அதை பாத்துக்கலாம், என்ன இப்ப ஒரு லைட்டா ரோஸ் பவுடர் போட்டா என்ன குறைஞ்சு போதா, ஒரு லைட்டா லிப்ஸ்டிக்கும் லிப் கிளாஸும் போட்டா என்ன ஆயிர போகுது, ஒரு லைட்டா ஐலைனரும் மஸ்காராவும் போட்டு போயிட்டு வந்தா என்ன ஆக போகுது, நம்ம போடுவோம் எப்படியும். பாத்திமா நாயகமும் ஏழையா இருந்தாங்க, அவங்ககிட்ட காசு இல்ல, அவங்க வீட்டுக்காரர் அவங்களுக்கு வாங்கி தரல, அவங்க பாப்பா அவங்களுக்கு வாங்கி தரல, வேலைக்காரங்க உதவிக்கு கேட்டப்ப கூட ஒரு அனாதைக்கு வந்து அடிமை அனுப்ப வேண்டியிருக்கு, நீங்க அல்லாட்ட பாரத்தை போட்டு தஸ்பீஹ் சொல்லுங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இப்படி யார் நீங்க சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. நம்ம எல்லாம் யாரு, நம்மெல்லாம் எவ்வளவு சொத்து இருக்கு தெரியுமா, நாங்க யார் தெரியுமா, இதெல்லாம் நாங்கெல்லாம் அதை தாண்டிடுவோங்க, அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அப்படியான மனநிலையில பல பேர் இருக்கும்போது நம்ம இதெல்லாம் சர்வசாதாரணமா அந்த உலகத்தை எதிர்கொண்டு மேக்கப்புக்கும் நகைகளுக்கும் பெரிய பங்களா கார்கள் சொத்துக்கள் அதுதான் கௌரவம்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா. கார் பங்களா வைக்கலாம், இறைவன் தந்திருக்கிறான் இருக்குது. ஆனா அதை கௌரவமாக நினைச்சு கொண்டு கார் பங்களா இல்லாதவனை கேவலமா பாக்குறது இருக்குல்ல, அங்கதான் சிக்கல். நபிகளாரை நாம் உயிரினும் மேலாக நேசிக்கிறோமா? மகரங்கிற சட்டத்தை கொடுத்தாங்களே, இங்க கல்யாணமான பெண்மணிகள்லாம் சொல்லுங்க, மகர்படிதான் எங்க கல்யாணம் நடந்துச்சு, நான் இவ்வளவு வேணும்னு கேட்டேன், எங்களுக்கு மாப்பிள்ளை அதை கொடுத்து எங்களை கல்யாணம் பண்ணாங்க, அதுதாங்க நடந்துச்சுன்னு சொன்னவங்க கை தூக்குங்க பார்ப்போம். அப்படி அம்மா வீட்டுல இருந்து நகை போடலையா? அம்மா வீட்டுல இருந்து போட்டாங்க, அப்ப கையை கீழே போடு. எதுக்கு அது? இதை சொல்லும் போது ஒரு பெரிய விமர்சனம் ஆகுது. நபிகளாரும் தன் மகளுக்கு அன்பளிப்பு கொடுத்தாங்க தெரியுமா, நீங்க ஏன் அன்பளிப்பு கொடுக்கறத தடுக்கிறீங்க அப்படின்னு. என்ன அன்பளிப்பு கொடுத்தாங்க? ஐம்பது பவுன் கொடுத்தாங்களா? பத்து பவுன் கொடுத்தாங்களா? ஒரு கிண்ணம், ஒரு கரண்டி, ஒரு தண்ணி மோக்கிற குடுவை, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு பாய்தலாணி, இதைத்தான் கொடுத்தாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்களும் இதே கொடுங்க. ஒரு பாய்தலாணி, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு கிண்ணம், ஒரு கரண்டி, ஒரு தண்ணி குடுவை, இதை கொடுங்களேன். இதை மட்டுமா கொடுக்குறோம்?
இது மட்டுமா கொடுக்கணும்? அது போல லிஸ்ட் பெருசா. இந்த தலைக்கு குளிச்சோம்னா இந்த முடியை காய வைக்கிற ஹேர் ட்ரையர் வரைக்கும் போதும் லிஸ்ட்ல. நான் நேர்ல பார்த்ததுதான் சொல்றேன். அது பிறகு ஏகப்பட்ட சீர் சனத்திகள், நாலாயிரம் லட்டு, நாலாயிரம் முறுக்கு, நாலாயிரம் அதிரசம், நாலாயிரம் பதிர் பணியாரம். நான் பதிர் பணியாரம் தூக்கி வாரி போட்டுச்சு. பத்ருக்கு இத்தனை தடவை போனோமே, சஹாபாக்கள் இந்த பதிர் பணியாரத்தை சாப்பிட்டு தான் பத்ர் யுத்தத்துக்கு போனாங்களா? யாருமே எங்களுக்கு சொல்லலையே, என்னங்க ஏமாத்திட்டீங்க இப்படி? கடைசியில விசாரிச்சா அது பதிர் பணியாரம் கிடையாது, பதர் பணியாரம். நெல்லு பதர் மாதிரி லேசா இருக்குமா அந்த பணியாரம், அதனால அது பதர் பணியாரமா. நம்ம ஆட்கள் அதை பதிர் பணியாரம் பதிர் பணியாரம் சொல்லி கடைசியில அம்மாடி அப்படின்னு. ஏன்னா நாலாயிரம் முறுக்கு நீயா நான் ஷோல பேசுறாங்க, நாலாயிரம் முறுக்கு, நாலாயிரம் அதிரசம், நாலாயிரம் லட்டாம். ஏன் வயிற்றால போகாத அவங்களுக்கு? ஒரு சின்ன கையளவு இரைப்பை தானே இருக்குது, நாலு பேர் தானே வீட்டுல இருக்கீங்க, எதுக்குங்கன்னு கேட்டா கௌரவம். இந்த நம்பர்ல கொடுக்கறது எங்களுக்கு கௌரவம். நாலாயிரம் லட்டு அப்படி சொல்லும்போது அப்படியா அப்படின்னு கேட்கும் போது கௌரவம். எத்தனை தட்டு சீர்? ஐம்பத்தி ஒரு தட்டு சீரு. அப்படியே ராப்பிங் பண்ணி சீர் ராப்பிங் பண்றதுக்கு ஒருத்தி வர்றா. ஐம்பத்தி ஒரு தட்டு ஒரே மாதிரி வாங்கி அதை கொசுவல துணியை போட்டு கட்டி சீர் ராப்பிங் பண்றேன், என்னைய புக் பண்ணுங்கன்னு ஒருத்தி வர்றா. என் கமெண்ட்ல வேற அவளே வந்து சொல்றா, எனக்கு நீங்க ஃப்ரீயா ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருக்கீங்க. என்ன சொல்ல, என்ன சொல்ல சொல்றீங்க என்னைய? சீர் ராப்பிங் பண்றது இதெல்லாம் நமக்கு நபிகளார் நமக்கு சொல்லி தந்தாங்களா? சொல்லி தந்தா செய்யலாமுங்க சிறப்பா. அவங்க இதெல்லாம் தடுத்தாங்க. இதை அவங்க செய்யறாங்களா? வேற சமூகத்துல இதை செய்யறாங்களா? அதை நீங்க செய்யாதீங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க பொட்டு வச்சாங்களா நீங்க பொட்டு வைக்காதீங்க. அவங்க வரதட்சணை கொடுக்குறாங்களா நீங்க வரதட்சணை கொடுக்காதீங்க. அவங்க சீர்தட்டு வைக்கிறாங்களா நீங்க சீர்தட்டு வைக்காதீங்க. அவங்க இதை செய்யறாங்களா? அவங்க ஒரு நாள் நோன்பு வைக்கிறாங்களா நீங்க ரெண்டு நாள் நோன்பு வைங்க. ஏங்க அது நிறைய வரலாறுகள் இருக்கு. அந்த சமூகத்துல அதை செஞ்சா நீங்க இதை செய்யாதீங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி செஞ்சா இவர்கள் நம்மை சேர்ந்தவர்கள் இல்லைன்னு அறிவிச்சாங்க. ஆனா நம்ம நம்ம நபிகளாரை உண்மையாவே உயிருக்கு மேலாக நேசிச்சா குறைஞ்சது மகப்படியாவது கல்யாணம் நடக்கணுமா இல்லையா? எதுக்கு அம்மா வீட்டுல இருந்து ஐம்பது பவுன் போடுறது? யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் சீதேவிகள், யாராவது ஒருத்தர் ஐம்பது பவுன் போடணும், நாற்பது பவுன் கொடுக்கணும், முப்பது பவுன் போடணும், யாராவது ஒருத்தர் ஒரு காரணம் சொல்லுங்களேன், ஒரு நியாயமான ஒரு காரணம் சொல்லுங்க. மணப்பெண் கேட்க அது மணமகன் கொடுக்க கல்யாணத்தை நடத்துங்கன்னு சொல்லி மகர் சட்டம்னு தந்திருக்கும் போது எதுக்கு அம்மா வீட்டுல இருந்து முப்பது பவுன் ஐம்பது பவுன் நூறு பவுன் போடணும்? அவங்க கேட்டா நம்ம ஏன் கொடுக்கணும்? நமக்கு தான் சட்டம் இருக்கே. கௌரவ குறைச்சல்னா இதுல கௌரவம் இல்லையே. அப்ப எப்படி நம்ம ரசூலாவை உயிரினும் மேலாக நேசிக்கிறவங்களா இருக்க முடியும்? கல்யாணமானவங்களா சொல்லுங்க, மகர் கேட்டீங்களா? மனசாட்சியோட சரிங்க, மகர் கேட்டீங்களா? எல்லாரும் நீங்க கேட்ட மகரைத்தான் கொடுத்தாங்களா? அருணானில ஒரு பாட்டி சொன்னாங்க, ஏங்க மகர்லாம் இப்பதான் வந்துச்சு, நாங்க கல்யாணம் பண்ணும்போது மகரெல்லாம் இல்ல, இப்பதான் வந்துச்சு. எப்ப வந்துச்சு? நான் சொன்னேன் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரசூல்லா சட்டத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த ஒரு பாட்டி இந்த அரங்கத்துக்கு வந்திருக்காங்களே, அடாடா ஆயிரத்தி நானூறு வருஷம் அவங்களுக்கு அப்படின்னு கேட்டேன்.
இப்பதான் வந்துச்சான். அப்போ நம்ம எங்க கோட்டை விட்டோம் தெரியுமா? ரசூல்லா சொல் பேச்சை கேட்கறதுல கோட்டை விட்டோம். நம்ம சௌரியமா பல்லு விளக்குறதுல சுன்னத்து ஃபாலோ பண்றோம். எந்த பக்கம் திரும்பி படுக்கணுங்கிறத சுன்னத்து ஃபாலோ பண்றோம். கெட்ட கனவு வந்து முழிச்சா என்ன சொல்லணுங்கிறதுல சுன்னத்து ஃபாலோ பண்றோம். டாய்லெட்டுக்குள்ள போகும்போது என்ன சொல்லணும், வெளியே வரும்போது என்ன சொல்ல வேணும்ன்ற சுன்னத்தை ஃபாலோ பண்ணிடணும். ஆனா அந்த விதவையை கல்யாணம் பண்றதுல, வரதட்சணை கொடுக்காம கல்யாணம் பண்றதுல, சீர்சனத்தை கொடுக்காம கல்யாணம் பண்றதுல, ஒரு சமூக புரட்சி சீர்திருத்தம் பண்றதுல கோட்டை விட்டோம். ஆனா ரசூல்லா இந்த சீர்திருத்த பணிக்காகத்தான் ஹிராவுக்கே போறாங்க. ஐயோ, இந்த ஐயாமுல் ஜாகிலியா அறியாமை சமூகம் இப்படி கிடைக்க நான் என்ன செய்யறதுன்னு பரிதவிச்சு இந்த சீர்திருத்தம் செய்வதற்காக போய் தான் ஒவ்வொரு சட்டத்தையும் கொண்டு வந்தாங்க. அதுதான் என்னுடைய கேள்விகளுக்கு எல்லாம் பதிலா இருந்துச்சு. அதுலதான் இந்த நிகழ்ச்சியை நான் பேச தொடங்க. அப்ப அந்த சட்டத்தை நம்ம என்ன செய்ய போறோம்? ரெண்டு வாக்குறுதி கொடுத்துட்டு போங்க. ஒண்ணு, இனிமே டிசைனர் பர்தா போட மாட்டோம். எங்க பர்தால எந்த embroidery work, aari work, stone இருக்காது இன்ஷா அல்லாஹ். ஒண்ணு. ரெண்டாவது, எங்க வீட்டு திருமணங்களை மகப்படி நீ நடத்துவோம், ஆடம்பரமா சீர்சனத்தையோட. அப்படியே என் மகளுக்கு நான் சேர்த்து வச்சிருக்கேன், என் மகளுக்கு தானே நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா கல்யாணமாகி ஒரு வருஷம் கழிச்சு கொடுங்க, யாருக்கும் சொல்லாதீங்க. மகளை நல்லா வச்சிருக்காங்களா, கண் கலங்காம பாத்துருக்காங்களா, வீட்டுல எதுவும் கேவலப்படுத்தாம இருக்காங்களா, குத்தி குத்தி காட்டாம இருக்காங்களா, நல்லபடியா பிள்ளை இருக்காளா அப்படின்னு பாத்துக்கிட்டு ஐம்பது பவுனியோ நூறு பவுனியோ எவ்வளவு வச்சிருக்கீங்களோ உங்க மகளுக்கு தான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டா உங்க மகளுக்கு கொடுங்க, அதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அப்ப கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்கன்னு கேட்டா என்ன பதில் வரும்? ஒண்ணும் போடலையே. கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்க? ஒண்ணும் போடலையே. கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்கன்னா கேள்வி. நீங்க அதுக்காக என்ன கொடுத்தீங்களோ அது அன்பளிப்பா உங்க மகளுக்கு கொடுத்துக்கிறீங்க. அதை நம்ம ஊர் உலகத்துக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை. கல்யாணத்துக்கு என்ன போட்டீங்க? கல்யாணத்துக்கு ஒண்ணு போடலைங்கிற பதில் வந்தா ஐம்பது ரூபாய் கொடுத்தாதான் அந்த பிள்ளைய கட்டுவேன்னு எவனும் சொல்ல மாட்டாங்கல்ல. எந்த மாமியாரும் வந்து நாற்பது பவுன் போட்டாலும் கட்டுவேன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. வரதட்சணை கொடுமை சமூகத்துல இருக்காது இல்ல. இஸ்லாமிய சமூகத்துல எப்படிங்க நகை போட்டா தான் கட்டுவேன்னு சொல்ல முடியும்? வீடு கட்டி கொடுத்தாதான் எப்படி பொண்ணு எடுப்பேன்னு எப்படி சொல்ல முடியும்? எனவே மகளை பாதுகாக்கக்கூடிய சமூகமாக நம் சமூகம் இருக்கட்டும்னு இங்க இருந்து துவா செஞ்சுக்கிட்டு போவோம். என்ன சொல்றீங்க எல்லாரும்? சத்தமா சொல்லலாமா இன்ஷா அல்லாஹ் ஒரு தடவை? இன்னும் சத்தமா சொல்லலாமா? மூணாவது தடவை சிறப்பா சத்தமா சொல்லிடுவோம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக மகர் சட்டத்தை கொடுத்தார்களோ அந்த மகர் சட்டத்தை நம் குடும்ப நிக்காஹ்கள்ல பாதுகாக்கக்கூடிய புரட்சி போராளிகளாக இங்க இருக்க ஒவ்வொரு முஸ்லிம் முஸ்லிம் பெண்மணிகளும் இருக்கட்டும்னு துவா செய்யறோம். ஆமீன் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் துவா செய்யுங்க, நியத்து வைங்க இங்க இருந்து. அது எப்படிங்கன்னு கேட்டா அந்த நம்பிக்கை அற்றவராயிருவோம், இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவராயிருவோம். அது எப்படிங்க ஆகிற காரியமாக கேட்காதீங்க, நியத்து வைங்க. மகரை பாதுகாக்கக்கூடியவங்களா நாங்க இருக்கட்டும், எங்க வீட்டு கல்யாணம் அப்படி நடக்கட்டும், என் பிள்ளை நல்லா இருக்கணுங்கிறதா முக்கியம். முன்னூறு பவுன் போட்டு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கார் வாங்கி கொடுத்து திருப்பூர்ல ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணாங்களே, அந்த பிள்ளை எங்க இப்ப? எங்க அந்த பிள்ளை எங்க? சூசைட் பண்ணி செத்து போயிட்டா. வரதட்சணை கொடுமை. பிள்ளைகளை தைரியமா வளர்த்துங்க. நபிகளார் நமக்காக இருக்காங்க, நமக்காக சொர்க்கத்துக்கு பரிந்துரை செய்யறதுக்கு காத்திருக்காங்கன்னு ஒவ்வொரு சம்பவத்திலையும் உங்க பிள்ளைகளை வளர்த்துங்க. அப்படி வளர்த்து இருந்தா அந்த பிள்ளைய செத்து போயிருப்பாளா? அட போங்க, இந்த உலகமே சிறைச்சாலை தான். நீங்க என்ன பேசினா எனக்கு என்ன? எங்க பாப்பா இருக்காங்க, எங்க அம்மா இருக்காங்க, நான் ஏன் சாகணும்? போனா தூக்கி எடுத்துட்டு போக மாட்டாளா? முன்னூறு பவுனும் போச்சு, எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் காரும் போச்சு, பிள்ளையும் போச்சு. முன்னூறு பவுனை கூட திருப்பி எடுத்துட்டாங்க, இப்ப பிள்ளையை திருப்பி எடுக்க முடியுமா?
அந்த நாள நம்ம சொல்றோம் வரதட்சணை கொடுக்காது. நகை போட்டு பிள்ளை கட்டாதீங்க, கொடுங்க, லேட்டா கொடுங்க, யாருக்கும் சொல்லாம கொடுங்க, அவ்வளவுதான். மழை பெய்த வெளிய யாரும் போக முடியாது, எட்டரை ஆயிடுச்சு, ஒருத்தர் வெளியே போக முடியாது. சரியான மழை, மழையை நினைச்சிட்டே போவோம். தானே மக்கால சரியான மழை. மகரிப் தொழுகையில யாருமே அசையாம அப்படி தொழுதாங்களாம். சுபஹானல்லாஹ். நான் போய் ஒரு தடவை போயிருக்கும் போது சரியான மழை, நான் மட்டும்தான் தலையை இப்படி நிமித்தி பார்த்த ஆளு, யாரும் நிமிரல. நான் என்ன பாக்குறேன்னா எல்லாரும் போயிருவாங்களோ, மழை வந்துச்சு எல்லாம் ஒதுங்கி மண்டபத்துக்குள்ள போயிருவாங்களோ, பின்னாடி கட்டடத்துக்குள்ள போயிருவாங்களோ, நம்ம பாட்டு கீழே குனிஞ்சு கண்ணை மூடிக்கிட்டு நிக்கிறமே நிமிந்து பார்த்தேன். ஒருத்தர் நிமிந்து கூட பார்க்கல. கட்டுன கட்டி கட்டுனபடி குனிஞ்ச தலை குனிஞ்சபடி. சுபஹானல்லாஹ். தொழுகை முடிஞ்ச பிறகு யாரும் போகல. அதான் ஆச்சரியம். மழைய பரக்கத்தா நினைச்சு மழையில துவா செஞ்சா அல்லாஹ் இன்னும் கூடுதலா நம்மளை பலப்படுத்துவான்னு நம்பிய கூட்டம் போகவே இல்லைங்க. ஆச்சரியம். இந்த அதிசயத்தெல்லாம் அல்லாஹ்வோட மன்றத்துலதான் பார்க்க முடியும். நம்ம வீட்டுக்குள்ள பலவீனமா இருப்போம் நம்ம. அதனாலதான் அல்லாஹ்வுக்காக ஒன்று கூடுற இந்த கூட்டத்துல நம்ம சேர்ந்துக்கிறோம். சுபஹானல்லாஹ். அதனால மகரை பாதுகாக்கக்கூடிய ஒரு கூட்டமா நம்ம இருக்கணும். அது பிறகு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன். உங்க வீட்டுல எல்லாரும் முதல்ல கணவரோட சேர்ந்து சந்தோஷமா சிரிங்க. கடைசியா எப்ப சிரிச்சீங்க? கணவரோட சேர்ந்து பிள்ளைகளோட உட்கார்ந்து சந்தோஷமா பேசி சிரிச்சு கண்ணுல கண்ணீர் தண்ணி வர அளவுக்கு, ஐயோ சிரிப்பு நிப்பாட்டுங்க வயிறு வலிக்குதுன்னு சொல்ற அளவுக்கு எப்ப சிரிச்சீங்க? காலையில சிரிச்சீங்களா? மத்தியானம் சாயந்தரம் சிரிச்சுட்டு தான் வந்தேன். காலையில, நேத்து, முந்தா நேத்து நீங்க சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஏதோ டவுட்டான சிரிப்பு மாதிரி தெரியுது. ஒரே சிரிப்பா சிரிக்குது, எங்க இருந்து உட்கார்ந்து சிரிக்கேன்ற மாதிரி இல்ல இருக்கு. பெங்களூர்ல ஒரு கூட்டத்துல பேசும்போது மறுபடியும் ஒரு பாட்டி மேடைக்கு வலது பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க, ஒரு சேரை போட்டுக்கிட்டு. அவங்க சொன்ன பதில் எனக்கு எப்போதும் ஞாபகத்துல இருக்கும். அடப்போமா, அந்த மனுஷன் அழுக வைக்காம இருந்தா பத்தலையா, சிரிக்க வேற வைக்கணுமா? அவங்க ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் அவங்களுக்கு. அவங்க சொல்ற சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த கேள்விக்குள்ளேயும் அந்த பதிலுக்குள்ளேயும் இருக்கிற வலி எனக்கு தெரிஞ்சது. நம்மளால கணவரோடு சேர்ந்து உட்கார்ந்து சிரிக்க முடிய மாட்டேங்குது. பிள்ளைகளும் கணவனுமா சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்டு கதை பேசி சிரிக்கிற பொழுதுகளை மிஸ் பண்ணிட்டோம். கல்யாணமான புதுசுல என்னென்ன சொல்லி கொஞ்சிருப்பார், ஜுஜு ஜு அம்முக்குட்டி, நான் பிள்ளைகளை கொஞ்சுறது இதெல்லாம் செல்லப்பட்டு அப்படின்னு. மனைவி புதுசா கட்டின மனைவி அவ்வளவு கொஞ்சுறது, வீட்டுல யாருக்கும் தெரியாம நிக்நேம் வைக்கிறது. இப்ப எங்க அந்த பேர் எங்க இருக்கு? உங்களுக்கு வச்சாங்களே அந்த பட்ட பேரெல்லாம் எங்க? அட போங்க. பல இடத்துலயும் நான் கேட்கிறேன், எங்க அந்த பேர்லாம் எங்க? சரி, அவரு மறந்துட்டாரு, நீங்க ஞாபகப்படுத்தி அவரை ரிப்பீட்ல கொஞ்சுங்க. பிள்ளைகளுக்கு முன்னாடி கொஞ்சுங்கள். பிள்ளைகளுக்கு முன்னாடி சண்டை கட்டி கெட்ட வார்த்தையில பேச தெரியுது இல்ல? எத்தனை கவுன்சிலிங் நாங்க பார்க்கிறோம் தெரியுமா? பிள்ளைகள் ஏன் இப்படி ஆயிட்டாங்க? அம்மா அப்பா பிள்ளைக்கு முன்னாடியே சண்டை, ஒரே கெட்ட வார்த்தைகள், பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு நிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், பிள்ளைகளும் கணவரும் மனைவியுமா கொஞ்சிக்கங்க மாத்தி மாத்தி.
நைட்டு சாப்பாடு போட்டு எல்லாரும் ஒன்னா உட்காருங்க, எல்லாரும் சிரிங்க, சிரிச்சாதான் சாப்பாடுன்னு சொல்லுங்க. தட்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாரும் சிரிங்க, முதல்ல எல்லாரும் சிரிங்க, வானத்தை பார்த்து சிரிங்க, கீழே பார்த்து சிரிங்க, என்ன பார்த்து சிரிங்க அப்படின்னாலும் சொல்லுங்களேன். லாஃபிங் தெரபின்னு ஒண்ணு இருக்கு. பெரிய பெரிய அதிகாரிகள் பணக்காரங்க எல்லாம் போயிட்டு கிரவுண்ட்ல போய் வட்டமா நின்னுட்டு வானத்தை பார்த்து ஆ ஆ ஆன்னு சிரிக்கிறது, பூமியை பார்த்து ஈ ஈ ஈன்னு சிரிக்கிறது, சைடுல பார்த்து ஊ ஊ ஊன்னு சிரிக்கிறது, ஆனாவன் அவருடைய வரிசையா இந்த பக்கம் திரும்பி ஏ ஏ ஏன்னு சிரிக்கிறது, அப்புறம் கையை சின்ன பிள்ளைங்க மாதிரி இப்படி ஆட்டிக்கிட்டு ஐ ஐ ஐன்னு சிரிக்கிறது. ஏன் கேக்குறீங்கன்னா வீட்டுல சிரிக்க வாய்ப்பு இல்லை, பிள்ளைகளோட யாரும் சிரிக்கல, பணத்தை தேடி ஓடுறோம், ஸ்ட்ரெஸ், வேலை, கவலை, துக்கம், கண்ணீர், பிரச்சனை, மண்ணு கட்டி நிக்குது உறவுகள் எல்லாம். அதனால ஆனா ஆவனாக சும்மா ஆள் பார்த்து சிரிங்க. அதுக்கு பேமெண்ட் எவ்வளவு தெரியுமா? ஃபீஸ் பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா ஃபீஸ். பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டி சிரிங்க, சும்மா சிரிங்க. இப்ப ஃப்ரீயா பள்ளிவாசல்ல உட்காந்து சிரிப்பா, எல்லாரும் சிரிங்க, நல்லா சந்தோஷமா கவலை எல்லாம் மறந்து அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்காக தான் நாங்க இங்க இருக்கோம் தெரியுமில. என்ன பிரச்சனை வந்து என்ன என்ன செய்ய போகுது, நான் பூமியில மரணிச்சா நேரா போய் அல்லாஹ்வோட முகத்தை தான் பார்க்க போறேன் நானு, அப்படி ஆளா நானு நான் சந்தோஷமா இருக்கேன், நான் சிரிங்களேன் நல்லா சந்தோஷமா. இருக்கிற கவலையில எப்படிமா சிரிக்கிறது? ஒரு பக்கம் மைண்ட் வாய்ஸ். சுபஹானல்லாஹ். சிரிக்கும் போது உள்ளுக்குள்ள இருக்கிற உடல் உறுப்புகள் எல்லாம் தன்னைத்தானே மசாஜ் பண்ணிக்கிறான். தன்னைத்தானே மசாஜ் பண்ணிக்கும் போது நோய்களை விட்டு நம்ம வெளியேறணுமா. அதனால நல்லபடியா சிரிங்க. கணவருக்கு சிரிக்க மறந்துட்டா நீங்க இந்த அதீதுகளை எல்லாம் சொல்லி சிரிக்க வைங்க. ஆண் வாய் திறந்து சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்பாரு, எனக்கு ஒரு வாய் ஊட்டுங்கன்னு சொல்லுங்க. ஏன்னு கேட்பாரு, காலம் போன கடைசியில போமா. நீங்க இந்த ஹதீதை சொல்லுங்க. மனைவிக்கு அன்போடு ஒரு வாய் கணவர் ஊட்டி விட்டால் அது பெரிய தர்ம கணக்கு. தர்ம கணக்கு சேர்த்துக்கிட்டே இருந்துச்சுன்னா சொர்க்கம் கன்ஃபார்ம். நீங்க ஊட்டி விட்டு நான் அப்படியே ரெக்கையை பறச்சு பறக்க போறேனாக்கும், நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னு தான் சொல்றேன், ஊட்டி விடுங்க அப்படின்னு சொல்லுங்க. அது இதெல்லாம் சொன்ன பிறகு, சொர்க்கம்லாம் சொன்ன பிறகு, தர்ம கணக்கெல்லாம் சொன்ன பிறகும் ஒரு மனுஷன் ஒரு முஃமின் தொழுகக்கூடிய தொழுகையாரும் ஊட்டி விடாம இருக்க மாட்டாரு. ரசூலுல்லாவோட பேரை சொன்ன பிறகு இருக்க மாட்டாரு, கண்டிப்பா இந்தா அப்படின்னாலும் ஒரு சளி போயா ஊட்டி விடுவாரு. பிறகு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டு எல்லாம் சிறப்பா சாப்பிட்டு ஏதாவது ஒரு ஹதீதுகளை பேசியபடி தூங்குங்க. ஆளுக்கு ஒரு போனை வச்சுட்டு தனித்தனியா ரீல்ஸை பார்த்துட்டு தூங்காதீங்க. என்ன அப்படியே இஸ்லாமிக் ரீல்ஸ் தான் பாக்குறோம்னு சொன்னா கூட அது பிள்ளைகளோட பேசி ஷேர் பண்ணி நரகத்தை பற்றி எச்சரிக்கை செஞ்சு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை பேசிட்டு சிரிச்சு சந்தோஷமா ஊட்டி விட்டு தூங்குங்க. இன்ஷா அல்லாஹ் நியத்து வைங்க, நம்ம வீடும் சந்தோஷமா இருக்கட்டுமே, நம்ம பிள்ளைகளும் நம்ம அம்மா அப்பா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்கல்ல, சந்தோஷமா இருக்காங்கல்ல, நிம்மதியா வாழட்டுமே, அந்த சந்தோஷம் நம்ம எல்லா வீடுகளுக்கும் கிடைக்கட்டும்னு நான் துவா செய்யறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லா சகோதரர்களுக்கும் அப்பாக்களுக்கும் தாத்தாக்களுக்கும் ஒரு மகளாவோ சகோதரியாவோ ஒரு பேத்தியாவோ நான் கேட்டுக்கிறேன், உங்கள் மனைவி உயிரோடு இருக்காங்கன்னா உங்களுக்கு தயவு செய்து தினமும் ஒரு வாய் ஊட்டி விடுங்க.
என்ன பரபரப்பு, எதை நோக்கி ஓடுறோம்? தர்ம கணக்கை சேர்த்துக் கொள்ளுங்கள். எந்த காரணத்தை முன்னிட்டு உங்களை சீன்னு சொல்லியோ ஒரு கெட்ட வார்த்தை சொல்லியோ திட்டாதீங்க. முடிஞ்சா தினம் ஒரு முத்தம் கொடுங்க. இதையும் நாங்க இப்ப சொல்ல வேண்டியதா இருக்கு. அவ்வளவு குலம் அவ்வளவு தலாக்கு ஓடிக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு இடத்துலையும். இதையும் சொல்லித்தரோம். பிள்ளைகளுக்கும் தினமும் ஒரு முத்தம் கொடுங்க. கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு ஒரு முத்தத்தை பரிமாறிக்கொள்ளுங்கள். மத்த கவலையும் கஷ்டமும் சண்டை சீந்து போகட்டும். அதனால சுபஹானல்லாஹ் இந்த செய்தியோடு நிறைவு செய்ய ஆசைப்படுறேன். ஏன்னா நமக்கு ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும்னு காமிச்சு கொடுத்திருக்காங்க, நூக்கன் காரணம் சொல்லி கொடுத்திருக்காங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்க பிறந்து ஆயிரத்தி ஐநூறு வருஷம் ஆகுதான். நான் நேற்றுக்கு ரயில்ல வரும்போது ஒரு பதிவு போட்டுட்டு வந்தேன். கூடவே இருந்து காலை வாரி விட்டவர்களின் வலியை விட கூடவே இருக்க அந்த முட்டி வலி பெருசா தெரியல. பல ஆண்டுகள் கழிச்சு ரயில்ல பயணப்பட்டு வர்றேன். ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இந்த பூமி சூரியனை சுத்தி கொண்டிருக்கிற ரசூலுல்லாஹ் பிறந்த பிறகு இந்த ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துல எவ்வளவு நல்லடியார்கள் ரசூலுல்லாஹ்வை பின்பற்றி வாழ்ந்து இந்த பூமியில வெளிச்சத்தை பரப்பியிருப்பாங்க. அதுல ஒரு சின்ன மின்மினி பூச்சி மாதிரியாவது நாங்க இருந்து அதை பின்பற்றி மற்றவங்களுக்கும் சொல்லி ஏதாவது ஒரு வகையில ரசூலுல்லாவோட போய் சேர்ந்துடணும் மறுமையில. எல்லாம் அந்த பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்துருன்னு துவா செஞ்சுட்டு தான் இந்த ஊருக்கு வந்தோம். இன்றைக்கு உங்களை எல்லாம் இந்த கூட்டத்துல சந்திச்சு சுபஹானல்லாஹ், அல்லாஹ் எப்படி இந்த மழையை அருட்கொடையாக தருகிறானோ அந்த அருட்கொடையை போல எங்களுக்கும் பாவ மன்னிப்பையும் உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல எங்க நபிகளாரோடு நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தையும் யா அல்லாஹ் எங்களுக்கு நீ தந்திருவாய். இந்த மழையின் பொழுதுல கேட்கக்கூடிய துவாவின் மீது நாங்கள் இன்னும் கூடுதலா நம்பிக்கை வச்சு கேட்கிறோம். யா அல்லாஹ் எங்க எல்லாருக்கும் நீ தந்துரு, எங்கள் கபர்களை வெளிச்சமாக்கி தந்துரு யா அல்லாஹ். எங்களுடைய மேலான பிள்ளைகளை மேலான சொர்க்கத்துக்குரியவர்களாக நீ ஆக்கித்தா, அவர்களை சீர்திருத்தம் செய்து வை யா அல்லாஹ். அவர்கள் எந்த விதமான சைத்தானின் தீண்டுதலையும் வீடியோ கேம்ஸ்லையும் தப்பான விஷயங்களையும் போதைப் பொருட்கள்ல இருந்து பாதுகாத்துக் கொண்டு காதல்ங்கிற மாய வலையில விழுந்துராம எங்கள் பெண் பிள்ளைகளை நீயே பாதுகாத்து வைப்பாயாக. எங்கள் ஊரையும் எங்கள் பெண்களையும் பெண் மக்களையும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்து வைப்பாயாக. எந்த பெண் குழந்தைகளுக்காக எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடி நனைய நனைய அழுது துஆ செய்தார்களோ அதே கண்ணீரோடு கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் பெண்களையும் பெண் பிள்ளைகளையும் நீயே பாதுகாத்து வைப்பாயாக. அந்த நசீபை இந்த ஊருக்கும் எங்கள் மக்களுக்கும் நீ தந்தருள்வாயாக. இந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடியவர்களை நீ சிறப்பாக்கி வைப்பாயாக. ஏதாவது ஒரு வகையில் ஈமானில் உறுதிப்பாடு கொண்டு இம்மையை தேர்ந்தெடுக்காமல் மறுமையை தேர்ந்தெடுக்கக்கூடிய கூட்டமாக யா அல்லாஹ் நீ எங்களை ஆக்கி தருவாயாக. எந்த பலவீனமாக இருந்தாலும் எங்களை மன்னித்து எப்படியாவது எங்கள் நபிநாதரோடு சஹாபாக்களோடு எங்கள் அன்னையர்களோடு எங்களை சேர்த்து வைத்து நீ அழகாக்கி வைப்பாயாக. அழகிய நறுமணமுள்ள பயனுள்ள வாழ்க்கையை யா அல்லாஹ் நீ தந்தருள்வாயாக. ஆமீன் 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 யா ரப்பல் ஆலமீன்.